Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொடூரத்தின் உச்சத்தை நோக்கி நகரும் ரஷ்ய உக்ரேனிய போர். பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் புதிய குடியிருப்புகளை கட்டுவதற்கு இஸ்ரேல் அனுமதி. மாஸ்கோ கார் குண்டுவெடிப்பு, ரஷ்ய ஆயுத படைகளில் லெப்டினன்ட் ஜெனரல் உயிரிழப்பு. வெனிசுலா எண்ணெய் கப்பலை சிறைப்பிடித்த அமெரிக்கா. புகுஷிமா பேரழிவிற்கு பிறகு அணு உலையை மீண்டும் திறக்கும் ஜப்பான். காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் விதிமீறல். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கவுன்சில் கடும் எச்சரிக்கை. இஸ்ரேலுக்கு எதிராக படைகள் தயாராகும் ஹமாஸ் எச்சரிக்கை. அடுத்த கட்ட நகர்வுகளை இஸ்ரேலுக்கு எதிராக முன்னெடுக்கும் அமெரிக்கா. இறுதியில் இஸ்ரேல் எடுத்துள்ள முடிவு. தொடர்பட விரிவான செய்திகள். ரஷ்ய போர் வீரர்கள் பட்டினியால் நரமாமிசத்தை நாடும் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைனில் போரிட்டு வரும் ரஷ்ய வீரர்களின் உரையாடல்களை உக்ரைனிய படைகள் இடைமறித்த நிலையிலே குறித்த தகவல் வெளிச்சத்திற்கு வந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விளாடிமிர் புடினின் சட்டவிரோத படையெடுப்பை முன்னெடுத்து வரும் ரஷ்ய வீரர்கள் போர்க்களத்தில் கடுமையான நெருக்கடியில் சிக்கி தவிப்பதால் தொடர்ச்சியான உணவு பற்றாக்குறையால் அவதிப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது மாத்திரமின்றி எரிவாயு சிலிண்டர்கள், இறைச்சி, தானியங்கள், சிகரெட்டுகள் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கான செலவுகளை வீரர்கள் தாங்களாகவே ஏற்றுக்கொள்ளும் நிலை இருப்பதாக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உக்ரைனிய உளவுத்துறை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் உக்ரைனின் சபோரிஷியா பிராந்தியத்தில் படையெடுத்துள்ள வீரர்களின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. அவர்கள் தற்போது நரமாமிசம் உண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்றே உக்ரைனின் ஜிஜுஆர் இராணுவ உளவு அமைப்பு உறுதி செய்துள்ளது. கடுமையான உணவு பற்றாக்குறையால் ரஷ்ய வீரர்கள் தங்கள் இளைய வீரர்களின் சடலங்களை சாப்பிட தயாராகி வருகின்றனர் என்றே அந்த உளவு அமைப்பு தெரிவித்துள்ளது. இது சர்வதேச ரீதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் பதற்றத்தையும் அதிகரித்து வருகின்றது. பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியாக கூறப்படும் மேற்கு கரையில் இஸ்ரேல் ஆக்கிரமித்த பகுதியில் பத்தொன்பது குடியிருப்புகளை கட்டுவதற்கு அந்நாட்டு அரசு நேற்று ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் வாயிலாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட புதிய குடியிருப்புகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளதோடு தற்போதைய ஒப்புதலுக்கு பின் அந்த பகுதியில் உள்ள ஜூத குடியிருப்புகள் எண்ணிக்கை இருநூற்றி பத்தாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் இந்த முடிவுக்கு ஐநாவும் பல்வேறு நாடுகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன.
சர்வதேச சட்டத்தின்படி ஆக்கிரமிப்பு பகுதியில் குடியிருப்புகளை உருவாக்குவது சட்டவிரோதமானது என கருத்து தெரிவித்துள்ளன. ஆனால் வரலாற்று ரீதியில் தங்களுக்கு உரிமையுள்ள இடங்கள் என இஸ்ரேல் கூறி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் இன்று இடம்பெற்ற கார் குண்டு வெடிப்பில் ஆயுதப்படை செயற்பாட்டு பயிற்சி துறையின் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் பனில் சர்வரோவ் கொல்லப்பட்டதாக ரஷ்ய புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. இந்த வெடிபொருள் ஆயுதப்படை செயல்பாட்டு பயிற்சி துறையின் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் பனில் சர்வரோவின் காரில் கீழ் வைக்கப்பட்டிருந்ததாக ரஷ்யாவின் புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் உக்ரேனிய உளவுத்துறை சேவைகளால் திட்டமிடப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த கூற்று குறித்து உக்ரேனிய அதிகாரிகள் இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவின்படி வெனிசுலாவில் மற்றொரு எண்ணெய் கப்பலை அமெரிக்க கடலோர காவல்படையினர் சிறைப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலா உள்ளிட்ட தென் அமெரிக்க நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக குற்றம் சாட்டி வரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போதைப்பொருள் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற பெயரில் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக போதைப்பொருள் கடத்தி வந்ததாக கரீபியன் கடல் மற்றும் கிழக்கு பசிபிக் கடல் பகுதியில் படகுகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களில் நூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். வெனிசுலா ஜனாதிபதி மதுரோவை போதைப்பொருள் பயங்கரவாதி என்று ட்ரம்ப் அரசு அறிவித்துள்ளது. அத்துடன் கரீபியன் கடலில் வெனிசுலாவுக்கு அருகே மிகப்பெரிய அளவில் தனது கடற்படையை அமெரிக்கா குவித்தது. இதனால் வெனிசுலா மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் வெனிசுலா கடலோர பகுதியில் எண்ணெய் கப்பல் ஒன்றை அமெரிக்க படை நேற்று முன்தினம் சிறைப்பிடித்துள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி மதுரோ மீதான அழுத்தத்தை ட்ரம்ப் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இரு வாரங்களில் வெனிசுலா கடலோர பகுதியில் இரண்டாவது எண்ணெய் கப்பல் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட பதிவில், கடைசியாக வெனிசுலா கடலோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த எண்ணெய் கப்பலை அமெரிக்க கடலோர காவல்படை சிறைப்பிடித்தது. போதைப்பொருள் பயங்கரவாதத்துக்கு நிதியுதவி அளிக்க பயன்படும் எண்ணெய் கப்பல்களின் சட்டவிரோத போக்குவரத்தை அமெரிக்கா சிறைப்பிடிப்பது தொடரும் என்றும் தெரிவித்துள்ளார். வெனிசுலாவுக்கு வந்து செல்லும் தடை செய்யப்பட்ட எண்ணெய் கப்பல்களை தடுத்து முற்றுகையிட அண்மையில் ட்ரம்ப் உத்தரவிட்ட நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு வெனிசுலா மீது அமெரிக்கா மேற்கொள்ளும் சிறைப்பிடிப்புகளுக்கு வெனிசுலா அரசாங்கம் அமெரிக்கா மீது கடும் கண்டனங்களை வெளியிட்டும் வருகின்றன. அத்துடன் அமெரிக்கா மீது ஈரானும் வெனிசுலா மீது நடத்தும் நடவடிக்கைகளுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஜப்பானில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இடம்பெற்ற புகுஷிமா பேரழிவிற்கு பிறகு ஜப்பான் தனது அணுமின் நிலையத்தை மீளவும் ஆரம்பிப்பது குறித்து கவனம் செலுத்தி வருகிறது. அதற்கமைய உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையத்தை மீண்டும் தொடங்குவதற்கான முடிவு இன்று எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கான ஒப்புதல் இன்று அளிக்கப்பட்டால் வரும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ஆலையில் உள்ள ஏழு உலைகளில் முதலாவது உலையை மீண்டும் செயற்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகுசிமா பேரழிவு போன்ற ஒரு விபத்தை மீண்டும் ஒருபோதும் செய்ய மாட்டோம் என்றும் நிகாடா குடியிருப்பாளர்கள் ஒருபோதும் இது போன்ற எதையும் அனுபவிக்க மாட்டார்கள் என்றும் உறுதியாக நாங்கள் இருக்கின்றோம் என டோக்கியோ மின்சார நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். டோக்கியோவிலிருந்து சுமார் இருநூற்றி இருபது கிலோமீட்டர் வடமேற்கே அமைந்துள்ள காஷிவாசாகி கரிபா அணு உலையானது கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புகுஷிமாவை தாக்கிய சுனாமியின் காரணமாக மூடப்பட்ட ஐம்பத்தி நான்கு அணு உலைகளில் ஒன்றாகும். காசா போர் நிறுத்த ஒப்பந்த விதிமீறல்களில் ஈடுபட்டவர்களை நோக்கி இஸ்ரேல் படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். வடக்கு காசா முனை பகுதியில் செயற்பட்டு வரும் ஜெருசலேம் படையினர் சந்தேகத்துக்குரிய சிலரை மஞ்சள் லைன் பகுதியருகே அடையாளம் கண்டு அவர்களை கலைக்க துப்பாக்கிச் சூடு நடத்தினர். எனினும் இதற்கு பின்னரும் மூன்று பேர் படையினர் நோக்கி வந்தனர். படை வீரர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற வேறு இரு சம்பவங்களும் நடந்துள்ளன. இந்த மூன்று சம்பவங்களிலும் அவர்களை விரட்டியடிக்க இஸ்ரேல் விமானப்படை களமிறங்கி தாக்குதல் நடத்தி அவர்களை விரட்டியடித்தது. எனினும் தாக்குதலில் அவர்கள் கொல்லப்பட்டார்களா அல்லது காயமடைந்தனரா என்ற விவரங்களை இஸ்ரேல் தெரிவிக்கவில்லை. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் மஞ்சள் கோட்டு பகுதியில் இஸ்ரேல் படை தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அந்த ஜெலோ லைன் பகுதியில் கிழக்கு, வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதுடன் அந்த பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்தும் வருகிறது. இந்த ஆக்கிரமிப்புக்கு கமாஸ் மற்றும் பிற படைகள் எச்சரிக்கை விடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் ஒரு திருமண கொண்டாட்டத்தின் மீது இஸ்ரேலியர்கள் நடத்திய தாக்குதல்களில் ஐந்து மாத குழந்தை உட்பட குறைந்தது ஆறு பேர் கொல்லப்பட்டதற்கு அமெரிக்க இஸ்லாமிய உறவுகள் கவுன்சில் கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக இவ்வாறு அமெரிக்கா கண்டனம் தெரிவித்திருப்பது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மோதல் நிலையை ஏற்படுத்தியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையில் வாஷிங்டன் தெரிவிக்கையில், வாஷிங்டனை தளமாக கொண்ட சிவில் உரிமைகள் குழு குண்டுவெடிப்பு இஸ்ரேலின் போர் நிறுத்த உறுதிமொழிகளின் முழுமையான அர்த்தமற்ற தன்மையை எடுத்து காட்டுவதாகவும் வாஷிங்டன் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதற்கு உதவிய ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகள் தலையிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. திருமண கொண்டாட்டத்தில் குண்டுவீச்சு அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்தது அப்பட்டமான ஒரு மீறல் செயல் என்று அமெரிக்கா இஸ்ரேல் மீது குற்றம் சாட்டியுள்ளது.
இந்த கொடூரமான செயல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசா முழுவதும் மக்களை தண்டனையின்றி தொடர்ந்து கொன்று கொண்டிருக்கும் நிலையில் உண்மையான போர் நிறுத்தம் இருக்க முடியாது என்றும் இந்த தாக்குதல் எடுத்து காட்டுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு அமெரிக்கா போர் நிறுத்தத்தை பலப்படுத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் அதை மீறி தாக்குதல் நடத்தி வருகின்றமை அமெரிக்காவின் பேச்சுக்கு இஸ்ரேல் மதிப்பளிக்காத தன்மை என்றும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இது ஒரு மோதல் போக்கை எடுத்து காட்டுகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு கரையில் இருந்து தெற்கு வரையிலான நகரங்கள், அகதிகள் முகாம்கள் மற்றும் பாலஸ்தீனிய சமூகங்களை இந்த ஊடுருவல்கள் குறிவைத்துள்ளன. இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தாக்குதலை பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான கமாஸ் கடுமையாக கண்டித்துள்ளது. இது போர் நிறுத்தத்தை அப்பட்டமாக மீறுவதாகவும் என்று வர்ணித்துள்ளது. காசா போர் நிறுத்தம் அதிகரித்து வரும் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்வதாலும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் முடங்கி இருப்பதாலும் பதற்றங்கள் மீண்டும் அதிகரித்து வருகின்றன. அக்டோபர் ஒப்பந்தம் ஒருபோதும் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்று கமாஸ் தெரிவித்துள்ளது. அரசியல் கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டால் ஆயுதமேந்திய எதிர்ப்பு தொடரும் என்று கமாஸ் எச்சரித்தனர். காசாவின் இராணுவ மயமாக்கலுக்கு இஸ்ரேல் அழுத்தம் கொடுப்பதாலும் கமாஸ் ஆயுத குறைப்பை முற்றிலுமாக நிராகரிப்பதாலும் மத்தியஸ்தர்கள் விரிவடையும் இடைவெளிகளை குறைக்க போராடி வருகின்றனர். இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளும் தெளிவான பாதை வரைபடம் இல்லாததும் புதுப்பிக்கப்பட்ட அதிகரிப்பு குறித்த அச்சங்களை தூண்டியுள்ளன. பாலஸ்தீன உரிமைகள் மற்றும் ஆக்கிரமிப்பு முடிவுக்கு கட்டப்படாவிட்டால் பலவீனமான போர் நிறுத்தம் சரிந்துவிடும். இது பிராந்தியம் முழுவதும் பரந்த எழுச்சியை தூண்டும் என்று இஸ்ரேலுக்கு எதிராக கமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை பகுதியில் பத்தொன்பது புதிய இஸ்ரேலிய குடியிருப்புகளை அமைப்பதற்கான திட்டத்திற்கு இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இஸ்ரேலிய நிதியமைச்சர் பெசல் ஸ்மோட்ரிச் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு தனி பாலஸ்தீன நாடு உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளை மேலும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் வெளியேற்றப்பட்ட காகிதம் மற்றும் கேனிம் ஆகிய இரண்டு குடியிருப்புகளும் மீண்டும் உருவாக்கப்பட உள்ளன. தற்போதைய தீவிர வலதுசாரி அரசாங்கத்தின் பதவி காலத்தில் மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியிருப்புகளின் எண்ணிக்கை சுமார் ஐம்பது வீதம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நூற்றி நாற்பத்தி ஒன்றாக இருந்த குடியிருப்புகளின் எண்ணிக்கை தற்போது இருநூற்றி பத்தாக உயர்ந்துள்ளதாக பீஸ் now என்ற கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. மறுபுறம் அக்டோபர் பத்து முதல் நடைமுறைக்கு வந்த காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடுத்த கட்ட நகர்வுகளை அமெரிக்கா முன்னெடுத்து வரும் வேளையில் இஸ்ரேலின் போர் நிறுத்த மீறல்கள் நடந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சட்டங்களின்படி இத்தகைய குடியிருப்புகள் சட்டவிரோதமானவை என்று கருதப்பட்டாலும் இஸ்ரேல் தனது கட்டுமான பணிகளை தொடர்ந்து வருகிறது. இதனை அமெரிக்காவும் எதிர்த்து வருகின்றது. அதே சமயம் மேற்கு கரை பகுதியில் பாலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேலிய குடியேறிகளின் வன்முறை தாக்குதல்கள் சமீபத்திய மாதங்களில் பெருமளவில் அதிகரித்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை கவலை தெரிவித்துள்ளது. குறிப்பாக கடந்த அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் ஒலிவ அறுவடையின் போது பாலஸ்தீனர்களின் சொத்துக்கள் மற்றும் பள்ளிவாசல் மீது தொடர்ச்சியான தாக்குதல்கள் இஸ்ரேல் நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு எதிராக பல நாடுகளும் ஐநாவும் கண்டனம் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.